வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. உங்கள் ஜோதிடர் கணேசன் பேசுகிறேங்க, GKR Astrovision சென்னையிலேருந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா GKR Rules 9. இப்போது இந்த 9 ரூல் நம்பர் 9ல் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், ராகு பகவான் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது 18 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ஒரு வீட்டிலேருந்து ஒரு ராசி வீட்டிலேருந்து இன்னொரு ராசி வீட்டுக்கு ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகுது. இதில் ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசிக்குள்ளே வந்தால் என்ன ஆகும்? இப்போ வந்து மீன ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கார், கன்னி ராசியில் வந்து கேது இருக்கார். இந்த மாதிரி வந்து ஒரு ராசிக்குள்ளே ராகு வந்தால் என்னென்னலாம் ஆகும், என்ன அனுபவிப்பாங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் கஷ்டம் வரும்? முதல்ல பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கல்யாணம் ஆகியிருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து தற்காலிக பிரிவினை நடக்குமானா தற்காலிக பிரிவினை நடக்கும். அதாவது இப்போ ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆகியிருக்காருன்னா ஹஸ்பண்ட் என்ன ஆவார், மீனராசியோ இல்லை ஒய்ஃப் மீனராசியோ இருக்காங்கன்னு வச்சுங்க. யாருன்னா ஒருத்தர் வந்தவொன்னே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கு போயிடுவாங்க, ஒருத்தர் இந்தியாவில் இருப்பாங்க. இல்லைன்னா வெளிநாட்டிலே ஒருத்தர் வேறு வேறு இடத்துல இருப்பாங்க. ஒருத்தர் வந்து கனடாவில் இருப்பாங்க, ஒருத்தர் வந்து யூகேல இருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் மீனராசி, யாரோ ஒருத்தர் மீனராசி, ஹஸ்பண்ட் மீனராசி இல்லை ஒய்ஃப் மீனராசி, ரெண்டு பேரும் சில இடத்துல மீனராசியாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு மட்டும்தான் நடக்கும், முதல்ல நடக்கும் ஃபஸ்ட்டு. புரியுதுங்களா? பிரிஞ்சு இருக்கிறது, வேலை நிமித்தமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரிஞ்சு இருப்பாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், வெளிநாட்டில் வாழுற மீனராசிக்காரங்களாம் எல்லாம் பாருங்கள், ஒய்ஃபோடு இருக்க மாட்டாங்க, தனியாக தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நடந்திருக்கும். இந்த அக்டோபர் 30ஆம் தேதி ராகு தன் ராசிக்குள்ளே வந்தவொடனே தான் நடந்திருக்கும். லக்னத்தில், அதாவது ராசியில் ராகு, 7ஆம் இடத்தில் கேது, இந்த மாதிரி இருந்ததுன்னா கணவன் மனைவியை தற்காலிகமாக பிரித்து வைக்கும். சில பேருக்கு என்ன ஆகும் மீனராசியில் பார்த்தீங்கன்னா, மனைவி வந்து கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. இல்லைனா மீனராசிக்காரர் அவரே வந்து கோச்சிக்கிட்டு நான் எப்படி இருக்கிறேன், நீ அங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியூருக்கு எங்கன்னா போயிடுவார். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகுமானா கணவன் மனைவிக்குள்ளே உருவாகும். சில பேருக்கு, ஒரு சிலருக்கு மட்டுமே, ஒரு 1% 2% பீப்புளுக்கு எப்படி இருக்கும்னா, கணவரை டைவர்ஸ் செய்யும் வாய்ப்பும் வருமானா வரும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நிற்குமானா நிற்கும். பெண்களுக்கும் அந்த மாதிரி நடக்கலாம், ஆண்களுக்கும் நடக்கலாம். மனைவியை டைவர்ஸ் பண்ணுறது, மனைவி வந்து கணவரை டைவர்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து ஒரு 5% பீப்புளுக்கு நடக்குதானா நடக்குது. நிறைய பேர் மீனராசி வந்து இதை வந்து கேட்குறாங்க. அதுவும் ராசியில் ராகு வந்த ஒன்று தான், இந்த அக்டோபருக்கு மேலே தான், அந்த லாஸ்ட் நவம்பர் டிசம்பரில் தான் இந்த பிரச்சனை தலை தூக்கிட்டு நிற்குது.
இதே வயசானவங்க இருக்காங்கன்னு வச்சுங்க, ஒரு 60 கடந்து இருக்காங்க, 60 வயசு 70 வயசு, யாருன்னா வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் யாருன்னா ஒருத்தர் வந்து விட்டு பிரிஞ்சிருவாங்க, நிரந்தரமாக பிரிஞ்சு விடுவார்கள். அப்போனா என்னென்னா யாருன்னா ஒருத்தருக்கு வந்து மரணிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்ல வரேன். இந்த மாதிரி நடக்குதான்னா நடக்க தான் செய்யுது. ஏன்னா ராகு வந்து கணவன் மனைவியை பிரிப்பதற்கு அனைத்து வேலைகளையும் செய்யும். ராசியில் ராகு 7ஆம் இடத்துல கேது இருந்தா இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்களா, ராசியில் ராகு இருந்ததுன்னா எதுவும் பண்ணாது, அவங்களுக்கு உடல் உபாதை கிடையாது. முதல்ல கணவன் மனைவி கல்யாணம் ஆகியிருந்தால் பிரிக்கிறது. சரி சார், இப்போ கல்யாணம் ஆகலை, பேச்சுலராக இருக்கார், அவருக்கு எப்படி இருக்கும்? கல்யாணம் ஆகுமானா ஆகும். கல்யாணம் ஆன உடனே பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சிருவாங்கன்னா வச்சுங்க, ஒருத்தர் இன்னொரு இடத்துல ஒர்க் பண்ணுவார், இவங்க இங்கே வீட்டில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருமானா மீனராசிக்கு 1.5 வருஷத்துக்கு வரதான் செய்யும். இதான் முதல் ப்ராப்ளம் கணவன் மனைவிக்குள்ளே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் ஹெவியாக வரதான் செய்யும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பெருசாக நல்லது நடக்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து நடக்கிறது கிட்ட வந்து கை நழுவி போயிடும். இதுதான் ராகுவோட வேலை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீனராசிக்காரர் கல்யாணம் ஆகிற மாதிரி இருக்கும், நிச்சயதார்த்தம் எல்லாம் ஆகும், பட்டுன்னு பிரச்சனை ஆகிடும். இதெல்லாம் நடக்குமானா நடக்கும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்தவொடனே எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 18 வருஷத்துக்கு முன்னாடியும் இதே மாதிரி ப்ராப்ளம் வந்துருக்கும். புரியுதுங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்தவுடனே ராகு கேதுக்கள் வந்தவுடனே இந்த ரொட்டேஷனில் வந்தவுடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி, சாரி 18 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, 12 வருஷங்களுக்கு முன்னாடி, 12 வருஷத்துக்கு முன்னாடி ராகு கேதுக்கள் இதே மாதிரியே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இப்போ 2024 இருக்குது இல்லை மீனராசிக்கு, 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவொடனே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதே மீனராசியில் தான் ராகு வந்து இருக்குது. ஸோ 12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. 2011லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு வந்துடுச்சு. ஸோ 2011 இல்லை 2012 நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அதே மாதிரியே ஒரு பெரிய பிரச்சனைகள் இது வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருமானா வரதான் செய்யும். வேலை ப்ராப்ளம்லாம் வராது உங்களுக்கு, வேலையில் பிரச்சனையெல்லாம் காட்டாது. உங்களுக்கு உடம்புல பிரச்சனையை காட்டும், உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் மாறிடும், உங்களோட குணநலன்கள், நீங்கள் ஒரு நல்ல குணமாக இருக்கிறீங்கன்னு வச்சுங்க, திடீர்னு கோவப்பட்டு சண்டை போட்டு யாரு கூடனா சண்டை போட்டு வந்துடுவீங்க. என்னப்பா நீங்கள் இந்த மாதிரி ஆளே இல்லையே, சண்டை போடுற ஆளே இல்லையே, ஏன் இப்படி இந்த மாதிரி ஆகிட்ட, திடீர்னு உனக்கு ஏன் அவ்வளோ கோவம் வந்துடுச்சு அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி ராசியில் தன்னுடைய ராசியில் ராகு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமானா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புரியுதுங்களா? ரெண்டாம் இடத்துல இருக்கிறதோட கும்பராசிக்காரரோட மீனராசிக்காரர் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகு ராசியில் இருக்கும்போது அதுவும் ரேவதி நட்சத்திரத்தில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ரேவதி நட்சத்திரத்துக்காரெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3, 4ஆம் பாதத்தில் 3ஆம் பாதத்தில் இருக்குது சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்ட்டு நீங்களே ஒரு சப்பக்கட்டு கட்டிக்கலாம். ஆனால் வந்து தன் வேலையே ராகு செவ்வனே செய்யும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பிரிக்குமானா பிரிக்கும்.
இல்லைன்னா வேலை நிமித்தமாக ஹஸ்பண்டு போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கே 11 மணி ஆகும். இப்படியும் நடக்கலாம், புரியுதுங்களா? ஸோ இல்லைன்னு வச்சுங்க, ஒரு தாத்தா பாட்டி இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பேர குழந்தைங்களோட போய் அப்ராடில் போய் தங்கிடுவாங்க. ஒரு வருஷம் தங்கிடுவாங்க. இவர் தாத்தா பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டு அவரே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு அவரே அப்படியே டிவி பார்த்துட்டு ஜாலியாக பொழுது ஓட்டிகிட்டு இருப்பார். இந்த மாதிரிலாம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும் மீனராசிக்காரருக்கு. யாருன்னா ஒருத்தர் மீனராசியாக இருந்தால் போதும் குடும்பத்தில் அவங்களுக்கு வந்து பிரிவினை பிரச்சனைகள் இதெல்லாம் வருமானா வரதான் செய்யும். ராகு ராசியில் இருந்தாலே அந்த ராசி, அதாவது உங்கள் வீட்டில் ராகு பாம்பு இருக்குன்னு வச்சுங்க, நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியுமா? அந்த மாதிரி தான் உங்களை உலுக்கி எடுத்துரும். இதில் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சுக்கிரன் அணி லக்னமாக இல்லை, குரு அணி லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுங்க. குரு அணி லக்னமாக இருந்தால் ஏழரை நாட்டு சனி ஹெவியாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் விருச்சிக லக்னமாக இருக்கீங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் மீன லக்னமாக இருக்கீங்க, இல்லை மேஷ லக்னமாக இருக்கீங்க, சிம்ம லக்னம் கடக லக்னமாக இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் சனி ஏழரை நாட்டு சனி வந்தவொடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தவொடனே, அதாவது மீன ராசியாக இருந்து குரு அணி லக்னமாக இருப்பது, புரியுதுங்களா? மீன ராசியாகவும் இருக்கணும், குரு அணி லக்னமாக இருக்கணும். சில பேர் மீன ராசி தனுசு லக்னமாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஹெவியாக இருக்குமானா ஹெவியாக தான் இருக்கும் ஏழரை நாட்டு சனி. ஸோ இதெல்லாம் வந்து அதே மாதிரி மீனராசி கடக லக்னம், மீனராசி சிம்ம லக்னம். மீனராசி சிம்ம லக்னம் வர்றது ரொம்ப ரொம்ப ரேர் ஃபினோமினா. எப்படி வந்தோடனே ஏபி நெகட்டிவ் பிளட் குரூப் வர மாதிரி பார்த்தீங்கன்னா மீனராசி சிம்ம லக்னம் வந்து ரொம்ப ரேரு. ரொம்ப பயங்கரமாக வந்து ரொம்ப செல்ஃபிஷாக ரொம்ப ஆணவமாக பயங்கரமாக இருப்பாங்க அவங்களாம் மீனராசி சிம்ம லக்னம். அந்த மாதிரி வந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் அதிகமானா ப்ராப்ளம் அதிகம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு வந்து ராகு கேதுக்கள் சரியான நிலைமையில் இல்லை, சனி பகவான் சரியான நிலைமையில் இல்லை. இந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் தான் குரு பலன் இருக்குது மீனராசிக்கு, இன்னும் 3 மாதம். அதுக்கப்புறம் 2 வருஷம் குரு பலன் இல்லை. அப்போ மீனராசிக்காரர்கள் எவ்வளோ ஜாகிரதையாக இருக்கணும் பார்த்துங்க. சார் மீனராசினா வந்து 10 நட்சத்திரம் உள்ள இல்லை சார், 2 நட்சத்திரம் தான், உத்தரட்டாதியும் ரேவதியும் தான். பூரட்டாதி 4ஆம் பாதம், மீதி 3 பாதம் கும்பராசியில் தான் இருக்குது. பூரட்டாதி 4ஆம் பாதம் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப ரேராக தான் இருப்பாங்க. ஒரு 100ல் ஒருத்தர் இருப்பாங்க பூரட்டாதி 4ஆம் பாதம். பூரட்டாதினாலே கும்பராசியில் வந்துடுவாங்க மெயினாகவே. பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு வாழ்க்கையில் அனைத்து நல்ல விஷயங்களையும் நடக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் படுமானா படுதான் செய்யும். ஸோ உங்களுக்கு வந்தவுடனே மீனராசிக்கு அப்படி இப்படி சுற்றினாலும் இன்னும் 3 மாதம் 2 மாதம் தான் டைம் நல்லாயிருக்கு. ஏப்ரல் வரைக்கும் தான் நல்லாயிருக்கு. இதோ இந்த பிப்ரவரி ஓடி போச்சு, மார்ச் ஏப்ரல் தான். ஸோ அதனால் மீனராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். வண்டியில் போகும்போது ஹெல்மெட் போட்டுட்டு போகிறது, ஸ்டெப்ஸில் நடந்து போகும்போது வீட்டில் ஜாகிரதையாக இருக்கிறது, வீட்டை திறந்து போட்டு போகக்கூடாது. திருப்பதிக்கு நிறைய பேர் ஊருக்கு போயிட்டு வருவாங்க, வீட்டை கொள்ள வச்சுருவாங்க தெரியுமா சார். அப்புறம் ஆரம்பிச்சிருவானுங்க நம்ம ஆளுங்க. திருப்பதிக்கு போயிட்டு வந்தது தானேங்க அவங்க வீட்டில் கொள்ள வச்சுட்டாங்க. திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்களா, நான் தான் சொன்னேன்ல மீனராசிக்காரர்கள்லாம் திருப்பதிக்கு போகக்கூடாது, குரு சுக்கிரன் அவங்க போகக்கூடாதுன்னு அதனால தான் கொள்ள வச்சிட்டாங்க அப்படின்ட்டுவானுங்க. ஸோ அதனால் ஏழரை நாட்டு சனி நடக்கிறதுனால ஜாகிரதையாக இருக்கணும். எல்லாத்தையும் லாக் பண்ணி ஜாகிரதையாக போயிட்டு ஜாகிரதையாக வரணும். எங்கே வெளில போனாலும் ஜாகிரதையாக போயிட்டு ஜாகிரதையாக வரணும். ஏழரை நாட்டு சனி ஒரு பக்கம் பிடிச்சிட்டு இருக்கவங்கள, ஒரு பக்கம் ராகு கேதுக்கள் வந்தவொன்னா பிரச்சனையாக இருக்குது, ராகு ராசிக்குள்ளே இருக்குது, ஒரு பக்கம் குரு பலனே இல்லை, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பலனே இல்லை. ஸோ அதனால் மீனராசிக்காரர்கள் ரொம்ப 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 ஜாகிரதையாக இருக்கணும். அதே மாதிரி அவங்களதுல பாதி பர்சன்ட் கும்பராசிக்காரர்களும் ஜாகிரதையாக தான் இருக்கணும். குரு பலனே இல்லை கும்பராசிக்கும், இப்போது கோச்சாரத்தில் குரு பலனே இல்லை. ஒன்லி உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி ஜென்ம சனி நடக்குது. ராகு கேது தான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது. அதுவும் மூணாம் இடத்துல இருந்தால் தான் சிறப்பு. ரெண்டாம் இடத்துல இருந்தால் கெடுபலன் தான். கும்பராசிக்கும் டைம் சரியில்லை சார். எங்களுக்கு மட்டும் சொன்னீங்களே, மீனராசிக்கு மட்டும், கும்பராசிக்கு ஏன் சார் சொல்ல, மகர ராசிக்கு சொல்லலாம். மகர ராசிக்கு எல்லாம் முடிய போகுது, குட் டைம் ஸ்டார்ட் ஆகுது மகர ராசிக்கு. பார்த்தீங்கன்னா வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதியிலேருந்து ரொம்ப ரொம்ப பொற்கால பீரியட் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு வருஷம் குரு பலன், ஏழரை நாட்டு சனியே முடியுது. புரியுதுங்களா? ஸோ சனி போகும்போது எல்லாம் அனைத்து நன்மைகளும் கொடுத்துட்டு போவார் அப்படின்ற மாதிரி. ஸோ ஏழரை நாட்டு சனி முடியும் போது மகர ராசியில் இருக்கிற அவிட்ட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ ஏழரை நாட்டு சனியே முடியுது, குரு பலனும் வருது. அப்போ மகர ராசிக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ பிரச்சனையே மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் தான். மீன ராசிக்கு 95% ப்ராப்ளம்னா கும்பராசிக்கு 80% ப்ராப்ளம். அங்கே மீனராசிக்கு பாம்பு தான் பிரச்சனை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஏழரை சனி வந்தவொடனே பார்த்தீங்கன்னா கும்பராசியை பிடிச்சி வெளு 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 வெளுன்னு வெளுத்து வாங்கியிருக்கு. வடிவேல ஒரு படத்தில் நல்லா வெளு வெளுன்னு வெளுத்துட்டு தோச்சு காய போட்டு போங்கடா அப்படின்னுவான்ல, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒருத்தர் தோச்சு காய போட்டுட்டு இருக்கு. ஸோ அதனால் கும்பராசிலாம் வெளில சொல்ல முடியாமல் இருக்காங்க. நிறைய விஷயங்களை வெளில சொல்ல முடியாது கும்பராசியால். நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, தோல்வியில் தான் போய் முடியும். ஒரு பெரிய பண கெயினே கிடையாது அவங்களுக்கு, லாபம் வராது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வியாபாரம் பண்ணாலும் கஷ்டப்படுவாங்க கும்பராசி. உங்களுக்கு இந்த 1-2 வருஷம்தாங்க இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாத சனி வந்துடும். 26லேருந்து நல்லா இருப்பீங்க அப்படின்னா நம்பவே மாட்டாங்க. சார் நான் இது வரைக்கும் நல்லா வாழ்ந்தேன் சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் அப்படின்னுவாங்க. அதனால் கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 60% டேமேஜ், மீனராசிக்கு டோட்டல் டேமேஜ். ஸோ மீனராசிலாம் ரொம்ப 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 ஜாகிரதையாக இருக்கணும். புரியுதுங்களா? கும்பராசி வந்து பார்த்திங்கன்னா 30 வருஷம் கழித்து திருப்பியும் இப்போ தான் கரெக்டாக உள்ளே போய் லாக்கில் மாட்டுறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா விரய சனி முடிஞ்சிச்சு கும்பராசிக்கு, இப்போ ஜென்ம சனி. ஸோ ஜென்ம சனியில் இருக்கும்போது ரொம்ப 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 ஜாகிரதையாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் பயங்கரமாக வரும். திடீர்னு கட்டி வரும், திடீர்னு புண்ணு வரும், திடீர்னு வந்து குடல் வீக்கம் வரும், திடீர்னு பைல்ஸ் வரும். எல்லாமே ஜென்ம குரு இருக்கும்போது வரதான் செய்யும். ஜென்ம குரு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனி இருக்கும்போது இந்த மாதிரி வரதான் செய்யும். அதனால் ஏழரை சனின்ட்டு கும்பராசியை படுத்தி தான் எடுக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க கும்பராசி தான் ராசிக்கு அதிபதி சனி ஒன்றும் பண்ண மாட்டான்னு. அப்படிலாம் கிடையாது. குருவணி லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்து கும்பராசியாக இருந்தால் 100க்கு 60% கஷ்டம் தான் பட்டாகும். 1.5 வருஷம் இப்படி தான் இருக்குது பீரியடு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுகளும் 1.5 வருஷம் கழித்து ராசிக்குள்ளே வந்துடுவாங்க கும்பராசி. அப்போ இதே ப்ராப்ளம் திருப்பி அவங்களுக்கும் வரும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. பக்கத்து வீட்டில் தான் நெருப்பு பற்றிக்கிட்டு எரியுதுன்னு கும்பராசிக்காரராக சந்தோஷமாக இருக்க முடியாது. கும்பராசியை பார்த்துட்டு எதிர் வீட்டுக்காரனாக வந்தவொன்னே பார்த்தீங்கன்னா அங்கே தான் எதிர் வீட்டில் தான் எரியுது, நம்ம வீட்டில் ஒன்றும் கிடையாதுன்னு ஜாலியாக இருக்க முடியாது. இங்கே பத்தந்து உங்களுக்கும் ஒரு நாள் பத்தும், புரியுதுங்களா? இங்கே நெருப்பு பற்றிக்கிச்சுன்னா எதிர் வீட்லேயும் உங்களுக்கு பத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஆகிறதுக்கு தீ பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கும்பராசிக்காரர்லாம் வந்து கொஞ்சம் அமைதியாக அந்த பீரியடை பல்ல கடிச்சிக்கிட்டு கடந்து போங்க. மீனராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். ஒரு ஜோசிக்காரர் கூட எங்களுக்கு இதை பற்றி சொல்லவே இல்லைங்க. இப்படி இருக்குது கிரக நிலைகன்னு ஒருத்தன் சொன்னானா அப்படின்ட்டு ஜோசிக்காரர் மேலே ப்ளேம் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஃப்ரீ ஜோதிடம் பார்த்துக்கிட்டு டிவியில் வந்து ஜீ தமிழில், சன் டிவியில் இதெல்லாம் ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரன் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. யாருன்னா கெடுபலன்கள் சொல்லிட்டா அவங்களுக்கு தேவையில்லாத ஃபோனில் குறைச்சி அவங்களுக்கு வந்தவொன்னே பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங் போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. யாருக்கும் இப்படி இருக்குன்ட்டு மாற்றி சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குருவணி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி வந்தவொடனே ஹெவியாக தான் இருக்கும். இப்போ கும்பராசியில் பிறந்திருக்கீங்க, தனுசு லக்னம், கும்பராசி மீன லக்னம், கும்பராசி சிம்ம லக்னம், பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. மீனராசி எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, ஜாக்கிரதையாக இருங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. வாழ்க வளமுடன். சிவாய நம. உங்கள் ஜோதிடர் கணேசன், GKR Astrovision. நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தவொடனே ஸ்பெஷல் கிளாஸ்லாம் எடுத்துகிட்ருக்கோம். அதாவது நட்சத்திர வகுப்பு தான் இப்போ வந்தவொடனே ஃபாஸ்ட்டாக படிச்சுட்டு இருக்காங்க. பேட்ச் வந்து 4th batch நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி 50 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க குரூப்பில், சரிங்களா? நட்சத்திர வகுப்பில் 50 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்களும் வந்து ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. நட்சத்திர குரூப் இருக்குது, தசாபுக்தி குரூப் இருக்குது. 2 குரூப் தான் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய குரூப் இருக்குது. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக வரும் உங்களுக்கு. மார்ச்லேருந்து லைனாக வந்துட்டுருக்கோம். ஸோ எல்லோரும் ஜாயின் பண்ணி பேசிக் படிக்கிறதா இருந்தால் எங்ககிட்ட வந்தவொடனே நீங்கள் படிக்கலாம், சரிங்களா? பேசிக்கு, ஸ்பெஷல் கிளாஸு எல்லாமே எடுக்கிறோம். ஸோ தாராளமாக படிக்கலாம். என் name Ganesan, GKR Astrovision, Chennai. 9962096308 இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ நீங்கள் கால் பண்ணி பர்சனலாக கேட்கலாம். சார் பேசிக் படிக்கிறதுக்கு எவ்வளோ சார்? பேசிக் வந்து இன்ஃபேக்ட் ஃப்ரீயாகவே கற்றுக் கொடுக்குறோம். நீங்கள் வந்தவொடனே நம்மக்கிட்ட வந்து ஸ்பெஷல் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேசிக் கிளாஸ் ஃப்ரீ தான், புரியுதுங்களா? பேசிக் கிளாஸ் 6 மாதம் கிளாஸ் வந்து இலவசமாக கொடுக்குறோம். வேறு யாரும் 6 மாதம் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபுல்லாக படிக்கிறதுக்கு வந்தவொடனே உங்களை தற்புத்தி பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து எங்ககிட்ட ஜாயின் பண்ணி படிங்க, சரிங்களா? வாழ்க வளமுடன். சிவாய நம. உங்கள் ஜோதிடர் கணேசன்.